அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
சை, காலையில இருந்து ஒரு பெக்கு போடாம மண்டை பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதடா சூனாப்பானா. தொண்டை வர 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 வரன்னு இருக்கே. எவனாவது ஒரு இழுச்சவாயன் வந்தா நல்லா இருக்கும்.
ஏ சூனாப்பானா,
ஐயா மாட்டினடா என் பொம்பரக்கிட்ட மண்டையா சொட்ட வந்துட்டான். ஏலே சூச வா, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
சும்மா உன்னை பார்க்க தான் வந்தேன் சூனாப்பானா. சரி மாப்பிள்ள, என்ன ஒரு சரக்கு இருக்கு போடாம உன் பாட்டுக்கு காலையிலே இப்படி உட்காந்துருக்கே என்ன?
கடுப்புல உட்காந்துருக்கேன் நானே, தொண்டையெல்லாம் வர வராங்கேன்னு உட்காந்துருக்கேன். வெறுப்பேத்திக்கிறதுனா சங்குல ஏறி மீச்சு கூட ஓடி போயிரு.
<laughs> உன்னை பத்தி எனக்கு தெரியும் சூனாப்பானா, அதுக்குதான் உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னத்தா வாங்கிட்டு வந்திருக்க?
இந்தா பாரு பங்கு, கையில என்ன இருக்குன்னு.
அடே ஆண்டவா, எப்படா ஒரு ஃபுல்லா வாங்கிட்டு வந்த?
அது ஒண்ணுமில்லடா மச்சான், நம்ம மாப்பிள்ள ஒருத்தன் சிங்கப்பூர்ல இருந்தான், அவன் தான் அதை வாங்கிட்டு வந்தான். சரி அதுதான் உனக்கு பிராந்திய பார்த்தா நீ பல்ல இழிப்பேன்னு எனக்கு தெரியுமே, அதான் சரி எடுத்துட்டு வருவோமேன்னு வந்தேன்.
சரி சரி போதும், மூட்டு உட்காரு, ஆளுக்கு ஒரு பெக்க போடுவோம்.
அட கிளாஸ் இல்லையா பங்கு?
இந்தா வந்துச்சுலடா கிளாஸ் தன்னால, எப்படி?
அடே எங்க அப்பா, நீ பயங்கர வித்தக்கார மச்சான்.
ம் ம் ம். அப்பாடி, இப்பதான் தொண்டை கரகரப்பு சரியா இருக்குத்தா.
அடிச்சுடு அடிச்சுடு மச்சான், இன்னொரு ரவுண்டு.
அட பாவி, காலங்காத்தாலேயே ஆரம்பிச்சுட்டான் மாட்டு கொட்டாயில உட்காந்துக்கிட்டு. இதுக்கு மேல இவனை சும்மா விடக்கூடாது. இன்னைக்கு அவனை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது. இவனை இன்னைக்கு இந்த விளக்கு மாத்தால குடுக்கிற பூசையில இனி அவன் சின்னத்துக்கும் குடிய நினைச்சு பாத்திரக்கூடாது. செத்த பயலை. இந்தாயா யோ.
என்னடி? ஓ, மாட்டு தொழுவத்தை பெருக்க வந்தியா? சரி சரி, எல்லாம் சுத்த பத்தமா சாமி அள்ளி போட்டுக்கு அப்படியே மாமனை தூக்கிட்டு போய் அலோக்கா நோகாம பெட்டில படுக்க போட்டுரு பாப்போம்.
யோ சொட்ட, உன்னதாயா கூப்பிட்டே இருக்கேன்.
என்னடா மரியாதை இல்லாம யார் என்ன கூப்பிடுறது?
உன்னைய
ஏ அடிக்காத அடிக்காத.
டேய் சொட்ட, இனிமே உன்னை அந்த திசை பக்கம் பார்த்தேன் அவ்வளவுதான் பாத்துக்க. போடா வெளியே.
யோ இந்தாயா, காதுல விழுதா எப்படி நான் கூப்பிடுறது?
என்ன சொல்றது என்னவா இருந்தாலும்.
இப்ப எந்திரிச்சு உள்ள வரப்போறியா என்ன செய்ய போற? சீ, முதல் இந்த கருமத்தை தூக்கி தூர எறியணும்.
மாமன் அப்படியே அழகா கூட்டிட்டு போறேன் செல்லம்.
சீ, கையாடியா.
ஐயோ, 60 60. இந்த சூனா பானா கீழே தள்ளிட்டாடா, இந்த சூனா பானா கீழே தள்ளிட்டாடா.
ஐயோ, இந்த இளவு எடுத்தவனா கல்யாணம் பண்ணிட்டு நான் சீரழிகிறேனே. ஐயோ, மானங்கட்ட சூனா பானா, எந்திரிச்சு தொலையா, வந்து தொலையா.